ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் இருக்கிற சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு உயர்த்தப்படுதான். இப்போ வாங்க, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை மொத்தம் எழுபத்தி எட்டு. அதில் முதற்கட்டமாக நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு உயர்த்தப்படுதான் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல். அதற்கு இரண்டாவது கட்டமாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மீதமுள்ள சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு உயர்த்தப்படுமா. அப்போ இப்போது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து எந்தெந்த சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு உயர்த்தப்படுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வானகரம், செங்கல்பட்டு, பரனூர், திண்டிவனம், ஆத்தூர், சூரப்பட்டு உள்ளிட்ட நாற்பது சுங்கச்சாவடிகளின் கட்டண உயர்வு வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படும்னு செய்தி வெளியாயிருக்கு. அதே போல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மீதமுள்ள சுங்கச்சாவடிகளில் ஐந்து ரூபாய் முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை கட்டண உயர்வு உயர்த்தப்படுதுன்னு செய்தி வெளியாயிருக்கு. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் கவலை அடைந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.